Om Sairam. என் அன்பு குழந்தையை, சட்டென என் பூ அலங்காரத்தை தொட்டு விடு தங்கமே. நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கும். இந்த நொடி என்னை பார்க்கிறாய் என்றால் உன் ஒவ்வொரு கனவும் இனி நிறைவேறப் போகிறது என்பதை உணர்ந்துக்கோ. உண்மையான உண்மை தங்கமே. இனி தடையின்றி சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. உனக்கான காலமும் நேரமும் கூடி வந்து விட்டது. அதனால் தான் இந்த பூ அலங்காரத்தை பார்க்கிறாய், தொட்டு விட்டாய். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உனக்கான நிமிடத்தை ரசிக்க தவறாத. இந்த நிமிடத்தில் வாழ்க்கை எவ்வளவு கடினமாக வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நிம்மதி இருந்தால் நிமிடம் கூட வீணாகாது. நிம்மதி இல்லாவிட்டாலோ நிமிடம் என்ன, வாழ்நாளே வீணாகிவிடும். நேற்றைய நாட்களை முற்றிலும் மூடிவிட்டு நாளைய தினங்களின் கதவுகளையும் அடைத்துவிட்டு இன்றைய கதவை மட்டும் திறந்து வைத்து வாழ நீ கற்றுக்கொண்டால் என் பிள்ளையின் வீட்டில் வெற்றி வாசலில் காத்து கொண்டிருக்கும். இந்த கணத்தில் வாழ்ந்தால் எந்த கணமும் கவலை இல்லாமல் வாழ முடியும். வாழ்க்கை புலம்புவதற்கு அல்ல, வாழ்க்கை வாழ்வதற்கு தங்கமே. யாரையும் திருத்த நினைக்காதே, தோற்றுவிட்டு விடுவாய். காலம் அவர்களை திருத்திவிடும். இல்லையேல் நிச்சயம் காலம் அவர்களுக்கு சரியான பதிலை தரும். தண்டனை என்று கூட சொல்லக்கூடாது, பதிலை தரட்டும், அது எதுவாக இருந்தாலும் சரி. இழுத்து கொண்டிருக்கும் இந்த பிரச்சனை கூட ஒரு சிலரால் தான் முடிவிற்கு வரும் தங்கமே. கவலையே படாதே, கவலையே படாதே தங்கமே. துணியாதவரை உன் வாழ்க்கை பயம் காட்டத்தான் செய்யும். துணிந்து பார், வாழ்க்கை உனக்கு வழிகாட்டும் தங்கமே. உன்னை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என்று மௌனமாக நகர்ந்து செல்வதுதான் சரியானது. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தம் இல்லாததான். புரிகிறதா தங்கமே நான் சொல்வது? திரும்ப திரும்ப கேட்டுப்பார், புரியும். கண்ணாடி உன் முகத்தில் அழுக்கை காட்டினால் கண்ணாடியை உடைக்க மாட்டாய், மாறாக முகத்தை சுத்தம் செய்வாய். அதேபோல் உன் குறைகளை சுட்டி காட்டுபவரிடம் கோபப்படக்கூடாது, மாறாக உன் குறைகளை சரி செய்துக்கோ. பலவீனமானவர்கள் பழி வாங்குகிறார்கள், வலிமையானவர்கள் மன்னிக்கிறார்கள், புத்திசாலிகளோ பொருட்படுத்தாமல் விட்டு விடுகிறார்கள். நீயும் புத்திசாலிதானே, புரிஞ்சுக்கோ தங்கமே. யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்று நினைச்சிக்கோ தங்கமே. ஏன்னா இந்த உலகத்தில் விதவிதமான மனிதர்கள் இருக்கிறார்கள், விதவிதமான மனங்கள் கொண்டவர்கள் இருக்கிறார்கள், விதவிதமான முகத்திரைகளை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நியாயங்கள். இதில் எதை உண்மை என்பாய்? யோசிச்சுப்பார், பக்குவப்படுத்திக்கோ தங்கமே.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வசதி அதிகமாக இருந்தாலும் நினைத்த போதெல்லாம் சாப்பிட முடியாது, சாப்பிடவும் கூடாது. பசி எடுக்கும் போது தானே சாப்பிடலாம், சாப்பிடவும் வேண்டும். அதுபோல் நீ செய்த புண்ணியங்களின் பலன் நீ நினைத்தவுடன் கிடைத்து விடாது. தக்க சமயம் வரும்போதுதான் கிடைக்கும், அதுவும் வெற்றிகரமாக கிடைக்கும் தங்கமே. மற்றவங்களோட குறைகளை மட்டுமே கண்டுபிடிப்பவன் தனக்குத்தானே குழிபறித்துக் கொள்கிறான். மற்றவரின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் தன்னலம் தங்கமே. தன்னலம் எங்கு இருக்கிறது பார்த்தாயா? ஆறுதலாக உன்னிடம் பேசுகிறார்கள் என்பதற்காக அத்தனையும் சொல்லாதே. அவர்களின் கவனம் உன் முழு கதையும் தெரிந்து கொள்வதற்காகத்தான். கதை கேட்க அவர்களுக்கு பிடிக்கும், அவல் சாப்பிடுவதற்கு மாதிரி தங்கமே. நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு போன பின்பு புறம் பேசும் மனிதர்களோடு கொண்ட நட்பு பசும்பாலில் விஷத்தை கலப்பது போல்தான். எல்லா காரியத்திலும் உன் கொள்கைகளில் பிடிவாதமாக இருக்காதே. கொஞ்சம் வளைந்து நெளிந்து வாழ கற்றுக்கோ. நான் சொல்வதையும் கேட்டுக்கோ. கெட்டவனின் சிரிப்பு இனிப்பானது, இனிப்பு அதிகமானால் நோயை தரும். நல்லவனோட கோபம் கசப்பானது, கசப்பான மருந்து நோய் தீர்க்கும் தங்கமே. சரியாகத்தானே சொல்கிறேன்? உன் சாய் சரியாகத்தானே சொல்கிறேன்? எவ்வளவு கவலைகள் எழுந்தாலும் எவ்வளவு கவலைகள் வந்தாலும் அதை கண்டு கொள்ளாதவரின் வாழ்க்கை எப்போதும் மிகச் சிறப்பாக இருக்கும். எதை இழந்தீர் என்பது முக்கியமல்ல, என்ன மிச்சம் இருக்கிறது என்பதுதான் உனக்கு முக்கியம் தங்கமே. தேவைகள் என்னவோ தீரப்போவதில்லை, ஒன்று போனால் மற்றொன்று. வாழும் நாட்களில் மகிழ்ச்சியை தேடு, மன அமைதியை தேடு. வசதியில் இல்லை உன் வாழ்க்கை, வாழ்தலில் உள்ளது உன் வாழ்க்கை தங்கமே. நீ வாழும் வரை உன்னை யாரும் வெறுக்கக்கூடாது, வாழ்ந்து முடிந்த பின்பு உன்னை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் வாழ்க்கையினுடைய பெரிய வெற்றி தங்கமே. நீ எதிர்கொள்ளும் சவால்களில்தான் திறக்கின்றன உன் எதிர்காலத்தின் வாசல்கள். நீ கற்றுக்கொண்டே இரு. வீழ்ச்சியின் போது பற்றுக்கொண்டவனாகவும் வெற்றியின் மீது பற்றற்றவனாகவும் ஒரு நாள் உள்ளே உன்னை வெற்றி அணைக்கச் சொல்லி அடம் பிடிக்கும். வெற்றியின் ரகசியமோ எப்போதுமே உனக்குள் தான் இருக்கிறது. வீணாக வெளியில் தேடி அலையாதே. எல்லோருக்கும் எல்லாம் தெரியாது, ஆனால் எல்லோருக்கும் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக தெரிந்திருக்கும். தெரிந்ததை வைத்து உன் வாழ்க்கையை சாதித்து விடலாமே. உன் சாய் சொல்வது புரிகிறதா தங்கமே? நடந்தவைகளை பற்றி கவலையே படாதே. அவைகளை புறந்தள்ளி இனி நடப்பவைகளில் கவனம் செலுத்து. நீ நடந்த செயலுக்கு ஆழ்ந்து வருந்தும் போது குற்ற உணர்விலிருந்து மீண்டு கொண்டாய்.
நான் சொல்வது புரிகிறதா? நம்பிக்கையோடு கேள். நம்பிக்கையோடு பார்த்தால் கல்லும் கடவுள்தான், நம்பிக்கையின்றி பார்த்தால் கடவுளும் கல்தான். நீ உண்மையான தைரியசாலி எப்போ தெரியுமா? வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை என்று தெரிந்தும் உன் குறிக்கோளை அடைய போராடுகிறாயே, அங்குதான் உன்னுடைய தைரியசாலியே தெரிகிறது. உன்னை புரியாதவர்களுக்கு உன் வார்த்தை கூட ஒளி இல்லாமல் தான் கேட்கும். உன்னை புரிந்து கொண்டவரிடம் உன் மௌனம் கூட வார்த்தைகளுக்கு அவர்களுக்கு கேட்கும். புரிந்தும் புரியாதவர்களுக்கு உன் அமைதியான தொடர் உன்னுடைய அமைதி, உன்னுடைய மௌனம் புரிய வைக்கும் தங்கமே. கொஞ்சம் தன்னம்பிக்கையை மட்டும் வளர்த்துக்கோ. சந்தோஷங்களை உருவாக்கி கொள்ள பணமோ பரிசோ தேவையில்லை. நல்ல எண்ணங்கள் இருந்தாலே போதும். என் பிள்ளைக்கு நல்ல எண்ணங்கள் உண்டு தங்கமே. குணமும் பணமும் ஒரு வகையில் ஒன்றுதான். இரண்டுமே நிலையாக இருப்பதில்லை மனிதர்களிடத்தில். நிரந்தரமாக இன்ப துன்பம் அடைந்தவர்கள் இல்லை. ஒரு கட்டம் வரவு, ஒரு கட்டம் செலவு, ஒரு கட்டம் இன்பம், மறு கட்டம் துன்பம். இதுதான் இயற்கை என்பதை உணர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக புன்னகையோடு உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வா. உண்மைதானே தங்கமே? காயங்களை சுமந்தால்தான் நீ மனிதனாகிறாய். வலிகளை சுமந்தால்தான் அது வாழ்க்கையாகிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை தங்கமே. கடந்து போனதை நினைத்து இடிந்து போகாதே. அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போகாதே. எல்லோரையும் திருப்திப்படுத்தி உன் நிம்மதியை இழக்கக்கூடாது. நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளரக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். உன் சாய் சொல்கிறேன், துணிந்து செல் என்றுதான் சொல்கிறேன். நான் சொல்வதை கேட்டால் நிச்சயம் உன் வாழ்க்கை வளமாகும், அழகாக இருக்கும் தங்கமே. எதுவும் கடந்து போகும் என்ற தத்துவத்தை எளிமையாக சொல்லிவிடலாம். ஆனால் வாழ்க்கையில் சில நிமிடங்களை கடப்பது அவ்வளவு சுலபம் அல்ல. உண்மைதானே? நான் இருக்கிறேன் தங்கமே, பயப்படாதே. என்னுடைய பூ அலங்காரத்தை தொட்ட வேளையில் நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.